Hi friends, welcome back to Meena Sakthi YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கால் எலும்பு சூப்பு. ஆட்டுக்கால் வந்து நான் ஆட்டுக்கால் எலும்பு வந்து வாங்கி கட் பண்ணி வேக வச்சு எடுத்திருக்கேன். இதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு குக்கரில் வந்து ஒரு பத்து விசில் விட்டு எடுக்கணும். இதில் ட்ரை ரோஸ்ட் பண்ண தனியாவை சேர்த்துருக்கேன். இதோட வந்து சின்ன வெங்காயம் நாலு பல் நாலு பல், பூண்டு அஞ்சு பல், தக்காளி அரை தக்காளி. இதில் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண தனியா, ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு போட்டிருக்கேன், பட்டை. இதில் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன், அரை தக்காளி, பூண்டு. இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடணும். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண பார்த்தீங்களா, அரைச்சோம் பார்த்தீங்களா ஃபைன் பேஸ்ட், அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி எடுக்கணும். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எலும்பு வேக வச்ச தண்ணி ஊற்றுறேன். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும்.
என் பொண்டாட்டி சமைக்கிறது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாய் மட்டும் போயா.
சிக்ஸ்.